வணக்கம். அக்கினி ஸ்நானம். இந்த வார்த்தையை கேட்ட உடனே மனசுல என்ன தோணுது? ஒரு விதமான சக்தி, ஒருவேளை கொஞ்சம் பயம், இப்படி ஒரு கலவையான உணர்வு வரலாம் இல்லையா? ஆனா இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைக்கு ஒரே ஒரு அர்த்தம் கிடையாது. இதுக்குள்ள ரெண்டு முற்றிலும் வேற வேற பாதைகள் இருக்கு. அந்த ரெண்டு பாதைகள் என்னென்ன அப்படிங்கறத தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இந்த விஷயத்த நாம எப்படி புரிஞ்சுக்க போறோம்னு பார்க்கலாம். முதல்ல அக்னி ஸ்நானம்னா என்னன்னு பாப்போம். அப்புறம் முதல் மரணம், இரண்டாம் மரணம்னு ரெண்டு முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுக்குவோம். அதுக்கடுத்து சிலுவை பரிசுத்தவான்களோட பாதை, நியாய தீர்ப்போட பாதைன்னு ஒவ்வொன்னா பார்த்து கடைசில இந்த தேர்வு எப்படி நம்ம கையில இருக்குங்கிறத முடிக்கலாம்.
இந்த முழு விளக்கத்தோட மைய கருத்தே இதுதாங்க. அக்னி ஸ்நானம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. உண்மையில அது ஒருத்தருக்கு சுத்திகரிப்பா அமையுது, இன்னொருத்தருக்கோ அழிவா மாறுது. ஆமா, ரெண்டு விதமான விளைவுகள்.
அப்போ இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க பாக்குற மாதிரி நெருப்பு ஒண்ணுதான், ஒரே தெய்வீக அக்னி. ஆனா அது ஒருத்தரை தங்கத்தை மாதிரி புடமிட்டு சுத்தமாக்குது. ஆனா இன்னொருத்தரையும் ஒரு பிரயோஜனமும் இல்லாத பொருள் மாதிரி சுட்டெரிச்சு அழிச்சிருது. பாத்தீங்களா வித்தியாசத்தை?
சரி, இந்த ரெண்டு நெருப்பு பாதைகளோட வித்தியாசத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முதல்ல முதல் மரணம், இரண்டாம் மரணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் இந்த முழு விளக்கத்துக்கே அடித்தளமா இருக்க போகுது. இந்த ரெண்டு மரணங்களை பத்தி ரெண்டு முக்கியமான பார்வைகள் இருக்கு. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய வித்தியாசம் என்னன்னா, கடவுள்கிட்ட இருந்து பிரியறதுங்கிற அந்த அனுபவம் மொத மரணத்துல நடக்குதா இல்ல இரண்டாம் மரணத்துல நடக்குதா, இதுதான் கேள்வி.
நம்மளோட இந்த அலசலுக்கு நாம முதல் பார்வைய அடிப்படையா எடுத்துக்க போறோம். ஏன்னா இந்த மூல ஆதாரத்தோட ஆசிரியர் அத பின்பற்றி தான் விளக்குறாரு. அதாவது முதல் மரணத்திலேயே கடவுள்கிட்ட இருந்து பிரிவு ஏற்பட்டுடுங்கிறத வச்சு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
இப்போ கவனிங்க, இங்க ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு. இரண்டாம் மரணம்னா என்ன? அது முடிவே இல்லாத ஒரு சித்திரவதை கிடையாது. அது ஒரு முழுமையான அழிவு, அதாவது முற்றிலுமாய் இல்லாம போறது.
சரி, முதல் மரணம், இரண்டாம் மரணம் பத்தி ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. இப்போ நாம பேசுற இந்த அக்னி ஸ்நானம்ங்கிற விஷயத்துக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை பார்க்கலாமா? அதுதான் சிலுவை. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? சிலுவையிலிருந்து வந்த இந்த குரல் சும்மா ஒரு வார்த்தை இல்ல. இயேசு அந்த முதல் மரணத்தை, அதாவது தன் பிதா கிட்ட இருந்து முழுமையா பிரிக்கப்பட்ட அந்த ஆழமான வேதனையை அனுபவிச்சாருங்கிறதுக்கு இதுதான் மிக சக்தி வாய்ந்த ஒரு சாட்சி.
பாருங்க, உண்மையில நமக்கு வரவேண்டிய தண்டனை அது. அந்த பிரிவை அவர் நமக்காக ஏத்துக்கிட்டாரு. எதுக்கு? நாம கடவுளோட மறுபடியும் சேரணும், அதாவது நாம ரட்சிக்கப்படணுங்கிறதுக்காக அந்த வழியை அவரு திறந்து வச்சாரு.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? சிலுவைதான் எல்லாத்துக்கும் மையம். அதுதான் பாவம் மன்னிப்பு, தியாகம். அது மட்டும் இல்ல, நாம இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த அக்னி ஸ்நானத்துக்கு அதுதான் அடித்தளம்.
சரி, இயேசுவோட தியாகத்தை நாம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ விசுவாசிகள் தேர்ந்தெடுக்கிற அந்த முதல் பாதைய பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அது என்ன பாதைனா, சுத்திகரிக்கிற அக்னியோட பாதை.
ஒரு விசுவாசிய பொறுத்த வரைக்கும் இது வாழ்க்கையில நடக்கிற ஒரு 3 ஸ்டெப் ப்ராசஸ் மாதிரி. முதல்ல வர்ற கஷ்டங்களை ஏத்துக்கிறது. ரெண்டாவது, அந்த கஷ்டங்கள் நம்ம பாவங்களை சுத்திகரிக்க அனுமதிக்கிறது. மூணாவது, இந்த வழியில நாம ரட்சிப்புல முழுமையடையறது. வேதத்துல இதுக்கு ஒரு அழகான உதாரணம் இருக்கு. ஒரு பொற்கொல்லர் எப்படி தங்கத்தை நெருப்புல போட்டு அதுல இருக்கிற அழுக்கை எல்லாம் நீக்குவாரோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வர சோதனைங்கிற நெருப்பு நம்ம கிட்ட இருக்கிற பாவத்தை எரிச்சு நம்மள சுத்தமாக்குதான்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா விஷயம் இதுதான். கடைசி நியாய தீர்ப்பு வரைக்கும் காத்துக்கிட்டு இல்லாம இப்போவே இந்த வாழ்க்கையிலேயே நம்ம பாவங்களை சுத்திகரிச்சுக்கிறது தான் இந்த பாதை. அதுக்கு தேவையானது விசுவாசமும் சகிப்புத்தன்மையும் தான்.
சரி, சுத்திகரிக்கிற பாதைய பத்தி பார்த்துட்டோம். ஆனா ஒருவேளை ஒருத்தர் இந்த பாதையை தேர்ந்தெடுக்கலேன்னா அவங்களுக்கு என்ன நடக்கும்? அங்கதான் இரண்டாவது பாதை வருது. மனம் திரும்பாதவங்களுக்கான கடைசி பாதை, அதாவது அழிக்கிற அக்னி.
அதாவது இந்த வாழ்க்கையிலேயே சோதனைகள் மூலமா தங்களை சுத்தப்படுத்திக்கிற வாய்ப்பை வேணான்னு சொல்றவங்க கடைசில தங்களோட பாவங்களோட சேர்ந்து அழிக்கப்படுற இடம்தான் இந்த அக்னிக்கடல். இங்க ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். இந்த தண்டனை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க செஞ்ச பாவங்களுக்கு ஏத்த மாதிரி தான் அந்த நெருப்புல இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அழிக்கப்படுவாங்க. அதாவது தண்டனை விகிதாச்சார அடிப்படையில இருக்கும். திரும்பவும் சொல்றேன், இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. இறுதி முடிவுங்கிறது முடிவே இல்லாத சித்திரவதை கிடையாது. அது ஒரு முழுமையான அழிவு. அதாவது திரும்பவும் இல்லாத ஒரு நிலைக்கு போறது, அவ்வளோதான்.
இந்த வித்தியாசத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இயேசுவோட தியாகம் முதல் மரணத்திலிருந்து, அதாவது கடவுளை விட்டு பிரியறதுல இருந்து நம்மள காப்பாத்துது. ஆனா அந்த இரண்டாம் மரணம்ங்கிற முழுமையான அழிவிலிருந்து தப்பிக்கணுமா வேணாமாங்கிற முடிவு நம்ம கையில தான் இருக்கு.
இது வரைக்கும் நாம பார்த்ததை வச்சு அக்னி ஸ்நானம்ங்கிற ஒரே விஷயத்திலிருந்து ரெண்டு வேற வேற பாதைகள் பிரியுதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம இந்த விளக்கத்தோட ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். அது நம்மளோட தேர்வு.
இந்த அட்டவணைய பாருங்க. நாம பேசின எல்லாத்தையும் இது அழகா சுருக்கமா காட்டுது. ஒரு பக்கம் விசுவாசிகள் போற பாதை, அதாவது இந்த வாழ்க்கையில வர்ற சோதனைகள், அதோட முடிவு ரட்சிப்பு. இன்னொரு பக்கம் மனம் திரும்பாதவங்க போற பாதை, அதாவது அக்னி கடல், அதோட முடிவு அழிவு. பாத்தீங்களா, நாம எடுக்கிற ஒரு முடிவு தான் எல்லாத்தையும் மாத்துது.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயம். இது ரெண்டும் வேற வேற நெருப்பு கிடையாது. நெருப்பு ஒண்ணுதான். இயேசு கொண்டு வர்ற அந்த தெய்வீக யதார்த்தத்துக்கு நாம எப்படி எதிர்வினை ஆற்றோங்கிறத பொறுத்துதான் அது நமக்கு சுத்திகரிப்பா இல்ல அழிவாங்கிறத தீர்மானிக்கப்படுது.
ஆக இந்த முழு இறையியல் பார்வைக்கும் மையமாயிருக்கிறது என்னன்னா ஒரு சக்தி வாய்ந்த தேர்வுதான். இப்போ உங்க முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். நீங்க சுத்திகரிக்கிற அக்கினிய கடந்து போக போறீங்களா, இல்ல அழிக்கிற அக்கினியை எதிர்கொள்ள போறீங்களா?